முந்திரியில் அதிக விளைச்சல் பெற பொதுவாக முந்திரி ஏழு மீட்டர் நீள அகல இடைவெளியில் ஏக்கருக்கு எண்பது கன்றுகள் நடவு செய்யப்படுகிறது. புதிய தொழில்நுட்பமான அடர்வு நடவு முறையில் ஐந்து மீட்டர் நீள நான்கு மீட்டர் அகல இடைவெளியில் இருநூறு கன்றுகள் நடலாம். இவ்விரு முறைகளிலும் கிளைகளை கவாத்து செய்தல் முக்கியம். நோய்வாய்ப்பட்ட கிளைகள், குறுக்கும் நெடுக்குமான கிளைகளை, நீர்ப்போத்துகள் ஆகியவற்றை நீக்க வேண்டும். கவாத்து ஆகஸ்ட் மாதம் வரும் பூந்தளிர்களிலிருந்து டிசம்பர் மாதம் பூக்கள் மலரும். முந்திரி காய்ப்பு முடிந்தவுடன் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் மூன்றாம் அடுக்கு கிளைகளை கவாத்து செய்துவிட வேண்டும். வெட்டுப்பட்ட காயங்களில் போர்டோ பசை அல்லது பைட்டலான் மருந்தை சுண்ணாம்பு பதத்தில் பூசிவிட வேண்டும். உரமிடுதல். ஒரு மரத்திற்கு ஆயிரம் கிராம் தழை, நூத்தி இருபத்தி ஐந்து கிராம் மணி, இருநூற்றி ஐம்பது கிராம் சாம்பல் சத்து கலவையை ஐந்து மற்றும் அதற்கு மேல் வயதுடைய மரங்களுக்கு மழை நாட்களில் அடியுரமாக கொடுக்க வேண்டும். சிறிய மரங்களுக்கு வயதுக்கு தகுந்தபடி உர அளவை குறைத்துக் கொள்ளுதல் வேண்டும். ஒரு வயது உர பரிந்துரையில் ஐந்தில் ஒரு பகுதி இரண்டு வயதுக்கும் ஐந்தில் இரண்டு பகுதி என்பது போல் கணக்கிட வேண்டும். கவாத்து செய்து முப்பது அல்லது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் புதிய இலைகளும் புது தளிர்களும் நன்கு வளர்ந்திருக்கும். இந்த சமயத்தில் ஒரு மேலுர தெளிப்பு கொடுக்க வேண்டும். அதாவது பத்தொன்பது சதம் தழைச்சத்து, பத்தொன்பது சதம் மணிச்சத்து, பத்தொன்பது சதம் சாம்பல் சத்து கலவையை மேலுரமாக தெளிக்க வேண்டும். இரண்டாம் மேலுர தெளிப்பு. பெரும்பாலான ரகங்களும் விதைக்கன்றுகளும் டிசம்பர் ஜனவரி மாதங்களில் பூக்கத் தொடங்கும். பி ஆர் ஐ மூன்று ரகம் டிசம்பர் முதல் வாரத்திலேயே பூக்கத் தொடங்கிவிடும். வீரிய ஒட்டு ரகமான B R I H one December கடைசி வாரம் பூக்கத் தொடங்கும். பூங்கொத்துகள் தோன்றியவுடன் இரண்டாம் தெளிப்பாக மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் ஒரு சதம் மேலுர கலவையை போரான் நுண்ணூட்டச்சத்துடன் கலந்து தெளிக்க வேண்டும். இந்த பருவத்தில் தேயிலை கொசு, இலை சுருட்டு புழு தாக்குதல் அதிகம் காணப்படலாம். அவ்வாறு இருந்தால் புனோபாஸ் மருந்தை ஜீரோ புள்ளி ஒரு சதம் கலந்து தெளிக்க வேண்டும். மூன்றாம் மேலுர தெளிப்பு. முந்திரியில் மண், மரத்திலுள்ள சத்துக்களை பொறுத்தே பூ, காய்ப்பிடிப்பு திறன் ஆகியவை வேறுபடுகிறது.